Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சீரக சம்பா அரிசியில் காளான் தம் பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யலாம். நல்லா உதிரி உதிரியாக கொஞ்சம் கூட அடிப்பிடிக்காமல் ரொம்பவே டேஸ்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. பிகினர்ஸாக இருந்தால் கூட நீங்கள் ரொம்ப ரொம்ப சுலபமாக நான் சொல்கிற ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாகவே செய்யலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. ஃபஸ்ட்டு இந்த காளான் பிரியாணி செய்கிறதுக்கு 250 கிராம் சீரக சம்பா அரிசி எடுத்துக்கோங்க. நான் ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். தண்ணி சேர்த்து சுத்தம் பண்ணிவிட்டு 1 மணி நேரம் அல்லது அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஒரு மிக்சி ஜாரில் 6-7 சின்ன வெங்காயம், காரத்துக்கு 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு புதினா இலை, ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. ஒரு 6-7 கட் பண்ண முந்திரி சேர்த்துக்கோங்க. அதாவது பாதியாக கட் பண்ண முந்திரி 6-7 முந்திரி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இது ஓரமாக இருக்கட்டும். ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. பாத்திரத்தில் ஒரு 1/4 கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அதாவது 3 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதோடவே 3 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா உருக்கி வந்த பிறகு ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு 2 துண்டு பட்டை, 3 கல்பாசி, வாசனைக்காக 2 ஏலக்காய், 2 லவங்கம், ஒரு சின்ன ஜாவித்ரி, 3 கிராம்பு, 2 பிரிஞ்சி இலை, 1/4 டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. இதை லேசாக கலந்துக்கோங்க. ஒரு அரை கப் அளவுக்கு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இது நல்லா சுருங்கி வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சுருங்கி வந்திருக்கணும். இதை கலந்து விட்ட பிறகு 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். 3 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுது இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ்வை கண்டிப்பாக லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை நல்லா வதக்குங்க. மிக்சிங் ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அலசி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வை கண்டிப்பாக லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, அடி பிடிக்கக்கூடாது. இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வதக்கணும். பாருங்கள், இந்த அளவுக்கு இது நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இதோடவே அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் காஷ்மீரி சில்லி சேர்த்துருக்கேன். காஷ்மீரி சில்லி காரம் கம்மியாக இருக்கும். 1 டீஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. கரம் மசாலாவுக்கு பதிலாக பிரியாணி மசாலா கூட சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ண பிறகு ஒரு 1/4 கப் அளவுக்கு கெட்டியான தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் நல்லா புளிக்காத தயிராக பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதையும் ஒரு முறை நல்லா கலந்துக்கோங்க. ஸ்டவ்வை கண்டிப்பாக லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இது லேசாக எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இதோடவே இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு உப்பு நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். மசாலாவோடவே உப்பு சேர்க்கும்போது பிரியாணியில் நல்லா டேஸ்ட்டு கிடைக்குங்க. ஸ்டவ்வை கண்டிப்பாக லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. மசாலாக்கெல்லாம் அடி பிடிக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் 200 கிராம் காளானை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதையும் ஒரு முறை நல்லா கலந்துக்கோங்க.
இப்போ காளானில் இருக்கிற தண்ணிலாம் நல்லா வெளியே வரணும். மூடி போட்டு மூடி ஒரு 5-6 நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. அதாவது நல்லா வதங்க விடுங்க. இப்போ பாருங்கள், காளானில் இருக்கிற தண்ணிலாம் நல்லா வெளியே வந்திருக்கும். இப்போ இதை லேசாக கலந்துக்கோங்க. அடி பிடிக்காத அளவுக்கு பார்த்துக்கோங்க. ஸ்டவ்வை கண்டிப்பாக லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை வதக்கிக்கோங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் பிரியாணிக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அரிசி ஊற வச்ச தண்ணியே சேர்த்துக்கோங்க. 1 கப் சீரக சம்பா அரிசிக்கு நான் 1.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். காளான் வேக வைக்கும்போது ஒரு அரை கப் அளவு தண்ணி வெளியே விட்டுருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் தேவையான அளவு உப்பு நான் மறுபடியும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ஒரு முறை கலந்துட்டு இது ஒரு கொதி வர வரைக்கும் நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கொதி வந்திருக்கு. இதை லேசாக கலந்து விட்ட பிறகு ஊற வச்சுருக்க சீரக சம்பா அரிசியை தண்ணியெல்லாம் நல்லா வடிகட்டிட்டு வெறும் அரிசியை மட்டும் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வெறும் அரிசியை மட்டும் சேர்த்துக்கோங்க. தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா சாதம் நல்லா குழைவாக இருக்கிற மாதிரி இருக்கும். அரிசி சேர்த்த பிறகு இதை ஜென்டிலாக லேசாக கலந்துக்கோங்க. கலந்து விட்ட பிறகு மூடி உப்போட அளவு செக் பண்ணிக்கோங்க. லைட்டாக கரிக்கிற பக்குவம் இருக்கணும். பாருங்கள், தண்ணியோட அளவு இந்த பக்குவத்தில் இருக்கணும். மூடி போட்டு மூடி ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு 5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடுங்க. பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ லேசாக தண்ணிலாம் வற்றிட்டு அரிசி மட்டும் மேலே தெரிய ஆரம்பிச்சிருக்கு. மசாலாக்கள்லாம் ஓரமாக ஒதுங்கியிருக்கு. லேசாக இதை கலந்து விட்டுட்டு பாருங்கள், இந்த மாதிரி அரிசியெல்லாம் ஈவன் பண்ணிக்கோங்க. இப்போது இதை ஒரு காட்டன் துணி போட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஃபாயில் பேப்பர் இருந்தால் கூட க்ளோஸ் பண்ணிவிட்டு இதுக்கு மேலே கொஞ்சமாக வெயிட் வச்சுடுங்க. தண்ணி இருந்தால் கூட தண்ணி வெயிட் வச்சுடுங்க. இப்போ இதை ஒரு 8 நிமிஷம் தம் பண்ணணும். ஸ்டவ்வை கண்டிப்பாக நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மாதிரி தோசைக்கல் வச்சுக்கோங்க. இப்போ அப்படியே பிரியாணி பாத்திரத்தை எடுத்து வச்சுட்டு 8 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. அதுக்கு மேலே வைக்க வேண்டாம். 8 நிமிஷம் கண்டிப்பாக ஸ்டவ் லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டவ் லோ ஃப்ளேமில் தோசைக்கல் பாத்திரம் அப்புறம் வெயிட் இருக்கணும். இப்போ ஒரு 8 நிமிஷம் போல் ஆயிருக்கு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. இப்போ 10 நிமிஷம் கழித்து நான் பாத்திரத்தை வெளியே எடுத்துட்டேன். பிரியாணி எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக கொஞ்சம் கூட குழையாமல் வந்திருக்கும். இதுக்கு மேலே ட்ரையாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்டியான தம் பிரியாணி கொஞ்சம் கூட அடி பிடிக்காத ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், நான் இதோட அடி வரைக்கும் எடுத்து காமிக்கிறேன். கொஞ்சம் கூட அடி பிடிக்காமல் இருக்கும். கண்டிப்பாக பிகினர்ஸாக இருந்தால் கூட நான் சொல்கிற மெத்தடை ஃபாலோ பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே பார்க்கலாம். Bye friends.